மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் இந்தி திணிப்பு, நிதிப்பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறு சீரமைப்பில் அநீதி இழைக்கும் ஒன்றிய அரசு கண்டித்து பொதுக்கூட்டம் நடந்தது. உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேடப்பட்டி வடக்கு ஒன்றியம் டி ராமநாதபுரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் விமல் தலைமை வகித்தார். மாநில இளைஞரணி துணை செயலாளர்கள் Inba A N Raghu, G P Raja ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சேடப்பட்டி வடக்கு ஒன்றிய செயலாளரும் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவருமான ஜெயச்சந்திரன் வரவேற்றார். கூட்டத்தில் மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் சேடப்பட்டி மு மணிமாறன், திராவிட இயக்க எழுத்தாளர் ராஜ கம்பீரன் அப்பாஸ், பேச்சாளர் சௌமியா, மாவட்ட அவைத் தலைவர் நாகராஜ், மாவட்ட துணைச் செயலாளர்கள் பாலாஜி, லதாதியமான், திமுக நிர்வாகி மதன் மற்றும் பலர் பேசினர். தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் தென்பழஞ்சி ப சுரேஷ், என் ஜெகநாதன், ஜே காளிதாஸ் ஆகியோர் நன்றி கூறினர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.